அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை மற்றும் விவாகரத்து யாருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக திருமணம் என்பது வாழ்க்கையில் ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. அதாவது இந்த உலகத்தில் மனித நாகரிகம் தோணின உடனே இருக்கிற பிரச்சனை குறைக்கக்கூடிய அமைப்புங்கிறது திருமணத்தின் மூலமாக தான் பெரும்பாலான பிரச்சனைகள் குறைந்தது. ஒரு நாகரிகம் வளர்ந்தது அப்படிங்கிறது, அதாவது மனிதர்களுக்கும் மிருகத்துக்கும் என்ன வித்தியாசம்னா அந்த திருமணம் அப்படிங்கிறது தான் வித்தியாசப்படுது. திருமணம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஜோதிடத்தில் ஏழாவது பாவம் தான் திருமணம். இந்த ஏழாவது பாவம் என்பது எட்டாம் பாவத்துக்கு 12ஆம் பாவமாக வரும். எட்டாம் பாவத்துக்கு 12ஆம் பாவமாகவும் 12ஆம் பாவத்துக்கு எட்டாம் பாவமாகவும் வரும். 12லேருந்து நீங்கள் கேல்குலேட் பண்ணிங்கன்னா அது இந்த ஏழாவது வீடு எட்டாம் பாவமாக வரும். 12 1 2 3 நீங்கள் கேல்குலேட் பண்ணும்போது 12லேருந்து இது எட்டாவது பாவமாக வரும். எட்டாம் பாவத்துக்கு அப்படியே இது 12வது பாவமாக போயிடும். அப்போ நமக்கு பிரச்சனை தரக்கூடிய பாவங்கள் என்பது பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் சொன்னது 6 8 12. இந்த 6 8 12 தான் நமக்கு பிரச்சனையை தரக்கூடிய பாவம். ஓகேங்களா? 6ஐ விட 8 வலுவானது, 8ஐ விட 12 வலுவானது. அப்போ 6ங்கிறது நன்மையை தருதா தீமையை தருதான்னு அதிலே ஒரு பெரிய பட்டிமன்றம் வைக்கலாம். கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஆறாம் பாவத்தில் இருக்கிற நன்மைகளை விட தீமைகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் என்பது அடியனின் கருத்து. அதில் நிறைய விஷயங்கள் நம்ம பழைய வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த 8 12 மட்டும்தான் தீமையை தரக்கூடிய வீடு. ஏன் ஆறாவது வீட்டு தீமைனா அது 7க்கு 12ஆக போயிருந்தாலும் அது ஆறாம் பாவத்துக்கு தீமைன்னு சொல்கிறோம். அது ஒன்று தான் இந்த ஆறாம் பாவத்தோட தன்மையே. அது ஏழாம் பாவத்துக்கு 12ஆம் பாவமாக போயிருந்தால் தான் அந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நல்ல விஷயங்கள் அது அது கெட்ட விஷயமாக மாறிடும். அப்போ திருமணம் அப்படிங்கிறது ஏழாவது வீடு, லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர். அப்போ 1 7ங்கிறது சமசப்தம பாவம். ஒன்றாவது பாவமும் ஏழாவது வீடு நம்ம என்ன பண்ணுறோம், சமசப்தம பாவம்னு சொல்கிறோம். இந்த ஒன்றாவது வீடு ஏழாவது வீடு தான் நம்ம ஜோடின்னு சொல்கிறோம். ஜோடி பொருத்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது இந்த திருமணம் அப்படிங்கிறது இந்த ஏழாவது வீடு. ஒவ்வொரு பாவத்திலும் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒவ்வொரு பாவத்திலையும் அகம் சார்ந்த காரகம் புறம் சார்ந்த காரகம் ரெண்டு விதமான காரகங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம ரெண்டாவது வீடுன்னு எடுத்திங்கன்னா இது ரெண்டாவது வீடு புறம் சார்ந்த வீடு. ஏற்கனவே நம்ம வீடியோ பார்க்குறவங்களாம் தெரியும். ஒற்றைப்படை பாவங்கள் எல்லாம் அகம் சார்ந்ததுன்னு சொல்கிறோம். இரட்டைப்படை பாவத்தெல்லாம் புறம் சார்ந்ததுன்னு சொல்கிறோம். ஒற்றைப்படை பாவங்களான 1 3 5 7 11வது 9 11வது பாவங்கள்லாம் அகம் சார்ந்த பாவங்கள். அகம் சார்ந்த பாவம்னா பர்சனல் லைஃபுக்கு அந்த பாவங்கள் நன்றாக இருக்கும். புறம் சார்ந்த பாவங்கள், புறம்னா வெளியே, வீட்டுக்கு வெளியே, அஃபீஷியல் அப்படிங்கிறது தான் புறம். அந்த புறம் சார்ந்த பாவங்கள் 2 4 6 8 10 12வது வீட்டை புறம் சார்ந்த பாவங்கள் பிரிச்சிடும்.
இது பொது விதி. அதாவது ஒற்றைப்படை பாவத்தில் அகம் சார்ந்த காரகங்கள் அதிகமாக இருக்கும், இரட்டைப்படை பாவத்தில் புறம் சார்ந்த காரகம் அதிகமாக இருக்கும். அதாவது காரகங்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், 12 பாவத்தில் ரெண்டு வகையாக பிரிக்கிறோம், அகம் சார்ந்த காரகம், புறம் சார்ந்த காரகன்ட்டு. அகம் சார்ந்த காரகங்கள் என்பது ஒற்றைப்படை பாவத்தில் அதிகமாக இருக்கும், புறம் சார்ந்த காரகங்கள் இரட்டைப்படை பாவத்தில் அதிகமாக இருக்கும். அகம் சார்ந்த காரகங்கிறது பர்சனல் லைஃபுக்கு தேவையான விஷயங்கள். புறம் சார்ந்த காரகம் என்பது அஃபிஷியல் லைஃப், அதாவது பொருளாதாரம் சம்பந்தமான விஷயத்துக்கு சாதகமான விஷயங்கள்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் ரெண்டாவது பாவம் எடுத்தீங்கன்னா இது புறம் சார்ந்த பாவம், புறம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இதுலேயும் அகம்னு இருக்குது, இதுலேயும் அகம் புறம் அப்படின்னு ரெண்டு விஷயத்தை பிரிக்கலாம். இதில் உங்களுக்கு கண், பல், பேச்சு, நாக்கு, இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகம் சார்ந்த காரகம் தான். இதெல்லாம் உடல் உறுப்புல உள்ள இருக்கு. அதாவது அகம்னா உள்ளே, புறம்னா வெளியே. ஆனால் பணம் என்பது புறம் சார்ந்த காரகம். பணம், பொன் பொருள்கள், பொன் பொருள்கள்லாம் புறம் சார்ந்த காரகமாக போயிடுது. இதே மாதிரிதான் ஏழாவது வீடு என்பது நாமை நம்மோடு ஒருவர் சேரக்கூடிய அமைப்பு தான் ஏழாவது வீடு. நாம் ஒருவரை இணைத்து கொள்ளுதல். நாம் வாழ்க்கையில் பொருளாதாரம், அதாவது தொழில் ரீதியாக சில பேர் நினச்சிக்குவோம், தொழில் ரீதியாக சில பேர் பார்ட்னர்ஷிப்பாக வச்சுக்குவோம், அது வந்து புறம் சார்ந்த காரகம் சொல்கிறோம். பர்சனல் ரீதியாக மனைவி கணவன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து அகம் சார்ந்த காரகம் சொல்கிறோம். அதாவது இந்த ஏழாம் பாவத்தை இது அகம் சார்ந்த காரகம் தான். இதில் மனைவி அல்லது கணவன், அதாவது வாழ்க்கை துணை என்பது அகம். வியாபாரம், வியாபாரம் என்பது புறம். அதாவது ஏழாம் பாவத்துக்கு வியாபாரம்னு ஒரு காரகம். ஏன்னா வியாபாரத்தில் தான் ஒன்றை கொடுத்து வேறொன்றை வாங்குதல், இந்த பகிர்ந்து கொள்ளுதல். ஏழாவது பாவம் என்பதை பகிர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறதால ஒன்றை கொடுத்து இன்னும் ஒன்றை வாங்குதல், அதுதான் ஏழாம் பாவத்தோட காரகம். அப்போ இந்த ஏழாவது வீடு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிலும் ரெண்டு விதமான, இது வந்து அகம் சார்ந்த காரகம் தான். எப்போதுமே பகிர்ந்து கொள்ளுதல் என்பது அது அகமாக இருந்தாலும் சரி புறமாக இருந்தாலும் சரி, அதில் உணர்வு பூர்வமாக இருந்தால் தான் நீண்ட நாட்கள் அது தொடர முடியும். ஏழாம் பாவங்கிறது பகிர்ந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லலாம், அல்லது விட்டு கொடுத்தல் அப்படின்னு சொல்லலாம்.
விட்டு கொடுத்தல், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, ஒருவரை நம்மோடு இணைத்து கொள்ளுதல், தனித்து இல்லாம தனித்திருத்தல் என்பது ஆறாவது வீடு. ஏன்னா ஏழாவது வீடுக்கு ஜோடின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டுக்கு ஜோடி இல்லை, தனித்திருத்தல் அப்படின்னு பேர். ஓகேங்களா? அதாவது இட்லி என்பது ஏழாவது பாவமாக வச்சுக்கலாம், தோசை என்பது 12வது. இட்லி என்பது ஏழாவது பாவமாகவும் தோசை என்பது ஆறாவது பாவமாகவும் வச்சுக்கலாம். நான் வீட்டில் செய்கிற தோசைக்கு சொல்கிறேன். ஹோட்டலில் வந்து ஒரே பெரிய கல்லில் நீங்கள் அஞ்சு தோசை செஞ்சீங்கன்னா அது கான்செப்ட் இல்லை. இட்லி என்பது மொத்தமாக ஒரு 20 இட்லியோட ஒன்றா வேகும். தோசை என்பது சிங்கிள் சிங்கிளாக தானே வீட்டில் செய்கிறோம், அந்த மாதிரி மீனிங்கில் சொல்கிறேன். அப்போ இந்த திருமண வாழ்க்கைக்கு இந்த ஏழாவது பாவம் என்பது ரொம்ப ஒரு முக்கியமான பாவமாக போயிட்டு. அப்போ இந்த ஏழாவது வீடு என்பது ஒரு ஜாதகத்தில் அகம் சார்ந்த பாவங்களை தொடர்பு கொண்டால், இந்த ஏழாவது வீடு என்பது அகம் சார்ந்த விஷயத்தை தொடர்பு கொள்ளும்போது அந்த ஜாதகம் சிறப்பாக மன வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பாங்க. அதாவது ஏழாவது வீடு ஒற்றைப்படை பாவத்துடன் தொடர்பு கொள்ளும்போது இந்த ஏழாவது வீடு 1, 3, 5, 7, 9, 11 இந்த வீடுகளுடன் தொடர்பு கொள்ளும்போது ஜாதகருக்கு இயல்பாகவே யாராவது ஒருவரை எளிதில் சேர்த்து கொள்ளக்கூடிய நபராக இருப்பார். மற்றவர்களுடன் இணைந்து பழகக்கூடிய நபராக இருப்பார். இது அக வாழ்க்கைக்கு நல்லது, புற வாழ்க்கைக்கு நல்லது. ஆனால் வியாபாரத்தில் கொஞ்சம் வருமானம் கம்மியாக வரும், ஆனால் மன வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் எப்போதுமே, அதாவது ஏழாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டாலே என்ன மீனிங்னா இவருக்கு சரியான ஜோடி அமையும்னு அர்த்தம். இவர் யாரு கூட எங்கே வேணாலும் மிங்கிள் ஆவார்னு எடுத்துக்கலாம். அதாவது நம்ம என்ன சொல்லுவோம்னா ஏழாவது பாவத்தை மேட்சிங்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் சொன்னீங்கன்னா மேட்சிங். நீங்கள் வெள்ளை சட்டை படுத்தீங்கன்னா எந்த ஃபேண்ட்டு போட்டாலும் வெள்ளை சட்டை போட்டிங்கன்னா மேட்ச் ஆகிடும். ஏன்னா சில நிறங்கள் வந்து இந்த கலருக்கு அந்த கலர் மேட்ச் ஆகுதுன்னு சொல்கிறேன். வெள்ளை நிறம் என்பது ஏழாவது பாவம் மாதிரி ஒரு காமன் கலர். வெள்ளை நிறங்கிறது ஒரு காமன் கலர் மாதிரி. அந்த மாதிரி இந்த ஏழாவது பாவம் என்பது நன்றாக இருக்கிறவங்க எல்லாரு கூடயும் எளிதில் மிங்கிள் ஆகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஓகேங்களா? இதுதான் வந்து மெயின் திருமணத்துக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஏழாவது பாவம் சொல்கிறோம். அதுக்கப்புறம் களத்திரக்காரகன். ஏன்னா வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள் அனைத்தும் ஏழாவது பாவம் தான். ஏழாம் பாவத்துக்கு சந்திப்பின் பேர். இந்த ஏழாம் பாவத்துக்கு நிறைய காரகம் இருந்தாலும் கூட சந்திப்பு அப்படிங்கிறது ஏழாவது பாவம். அந்த ஏழாவது பாவம் நன்றாக இருந்தால் ஒருவரை சந்திச்சணுமா மீண்டும் மீண்டும் அவரையே திரும்பி திரும்பி சந்திச்சுக்கிட்டே இருப்போம். இந்த ஏழாவது பாவம் சிறப்பு இல்லைன்னா ஒருவரை சந்திச்சிட்ட பிறகு அவர்கிட்ட மீண்டும் தொடர முடியாது. இந்த சந்திப்பு என்பது ஏழாவது பாவம். ஓகேங்களா? அப்போ திருமணம் அப்படிங்கிறது இந்த ஏழாவது பாவம் முதல்ல ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்ற கட்டாயத்துக்கு உட்படுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது எந்த பாவம்னு பார்க்கும்போது இயற்கையாக திருமணம்னு வந்துட்டு பிறகு என்னென்னு பார்த்தீங்கன்னா குடும்பம்னு ஒன்று வருது இல்லைங்களா? குடும்பம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கிறதால குடும்பம்ங்கிறது எந்த பாவம்? குடும்பம் என்பது ரெண்டாவது வீடு.
நம்முடைய குடும்பம் என்பது ரெண்டாவது வீடு, மனைவியோட குடும்பங்கிறது எட்டாவது வீடு. ஓகேங்களா? நம்முடைய குடும்பம் என்பது ரெண்டாவது வீடு, மனைவியோட குடும்பங்கிறது ரெண்டாவது. இந்த ரெண்டாவது வீடும் எட்டாவது வீடும் திருமணத்துக்கு ஒரு வகையில் முக்கியமான வீடு தான். குறிப்பாக எட்டாவது வீட்டை விட ரெண்டாவது வீடு நம்முடைய குடும்பங்கிறது தானே முக்கியம். ஏன்னா அந்த குடும்ப பிரச்சனைகளால் நிறைய திருமணங்கள் இப்போ ஃபெயிலியர் ஆகிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். குடும்ப பிரச்சனைகளாலேயும் நிறைய திருமணங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு பிரச்சனை வந்து பார்க்குறோம் நம்ம நிறைய. ஏன்னா இப்போ ஜாதகத்தை சமீப காலமாக கடந்த 20 வருஷமாக 25 வருஷமாக வரக்கூடிய அமைப்பில் நிறைய பேருக்கு குடும்ப பிரச்சனையாலும் வருது ஆகலாம். அப்போ ரெண்டாவது வீடும் எட்டாவது வீடும் இதுவும் ஒரு விவாகரத்துக்கு இந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை தரக்கூடிய பாவத்தில் இந்த ரெண்டாவது வீடு என்பது ஜாதகத்தில் நன்றாக இருக்க வேண்டும். நன்றாக இருக்க வேண்டும்னா என்ன அர்த்தம்? ரெண்டாவது வீடு லக்னத்திற்கு சாதகமான வீடுகளை தொடர்பு கொள்ள வேண்டும். இங்கே என்ன கான்செப்ட்னா, எந்த ஒரு பாவமும் லக்னத்துக்கு சாதகமான பாவத்தை தொடர்பு கொண்டா அந்த பாவ ரீதியாக நமக்கு மகிழ்ச்சி சந்தோஷங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். லக்னத்துக்கு பாதகமான வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அந்த குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்காது. இங்கே திருமணத்துக்குன்னு பார்க்கும்போது ஏழாவது வீடு தான் ரொம்ப முக்கியம். இங்கே ரெண்டாவது அந்த திருமணத்துக்குன்னு பார்க்கும்போது ரெண்டாவது வீடு எதுக்கு சொல்கிறேன்னா, ஏழாவது வீடு வீக்காக இருந்தாலும் கூட ரெண்டாவது வீடு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம். நல்லா இருக்குன்னா எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது வீடு 3, 7, 11 இந்த வீடுகளை தொடர்பு கொண்டால் நல்லா இருக்கும். இந்த ரெண்டாவது வீடு 3, 7, 11 ஒற்று போகக்கூடிய குடும்பத்தோட ஒத்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது எட்டாவது வீடு 3, 7, 11 எட்டாவது வீடும் இங்கே ஓரளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா ஆப்போசிட் பர்சனுடைய குடும்ப உறவுகள் அப்படிங்கிறதாலையும், ஏன்னா இந்த ரெண்டாவது வீடும் எட்டாவது வீடும் கொஞ்சம் நல்லா இருந்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு தனிப்பட்ட ஜாதகருக்குள்ள தனிப்பட்ட வகையில் பிரச்சனை வந்தாலும் கூட குடும்ப உறவுகள் மூலம் ஒன்றா சேர்த்துருவாங்க. அவங்க குடும்பத்தை பேஸ் பண்ணி ஒன்றாவே இருப்பாங்க. அதாவது ஏழாவது வீடு கெட்டு போயிட்டு ரெண்டாவது வீடும் எட்டாவது வீடும் நல்லா இருந்தால், ரெண்டாவது வீடுங்கிறது எட்டாவது வீடுங்கிறது திருமணத்துக்கு இன்னொரு விஷயத்தையும் குறிக்கக்கூடியது. தாம்பத்திய சுகம் என்பது ஐந்தாவது வீடுன்னு சொன்னாலும் கூட எட்டாவது வீடு தான் அந்த மர்ம உறுப்புன்னு சொல்கிறதால அந்த உறுப்பு மூலமாக மகிழ்ச்சி சந்தோஷம் அந்த செக்ஸுவல் லைஃபுக்கு இந்த எட்டாவது வீடு ரொம்ப முக்கியம். நம்ம உடல் கூறில் 12 வீடுகளை நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது, கிரக காரகம். கிரக காரகம் என்னன்னா சுக்கிரன், ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய். ஓகேங்களா? இந்த வீடுகள் ஜாதகத்தில் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டா நல்லது. இங்கே ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அக வாழ்க்கையோட இணைந்து செல்லக்கூடிய அமைப்பு. அது எந்த பாவமாக இருந்தாலும் குறிப்பாக அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1, 3, 7, 11, 1, 3, 7, 11 இந்த பாவங்களை தொடர்பு கொள்ளும் போது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இங்கே கூட ஒன்று போட்டுக்கலாம் நீங்கள், தப்பு இல்லை. ஒரு மகிழ்ச்சியாக ஒரு சந்தோஷமாக ஒரு குடும்ப பற்றுதலோட இருக்கக்கூடிய அமைப்பு. வேறு எந்த வீடு தொடர்பு கொண்டாலும் கொஞ்சம் அதில் கருத்து வேறுபாடு இருக்கும். குறிப்பாக 2, 4, 6, 10 தொடர்பு கொள்ளும்போது குடும்பத்தின் மீது பாசம் கம்மியாக இருக்கும். அந்த பாச உணர்ச்சிகள் என்பது எல்லாமே ஒற்றைப்படை பாவங்கள். இந்த 2, 4, 10 இதெல்லாம் வந்து பாச உணர்ச்சிகளை கொஞ்சம் குறைக்கக்கூடியது. பட் இருந்தாலும் கூட பிரிவினை வராது. இங்கே கேள்வி தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை அல்லது விவாகரத்து. அப்போ பிரச்சனை அப்படிங்கிறது எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம 6, 8, 12 தான் பிரச்சனைன்னு சொல்கிறோம். 6, 8, 12 தான், 6, 8, 12 தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா லக்ன பாவம் 7வது வீடு, 2வது வீடு, 8வது வீடு. ஏன்னா ரெண்டாவது இது வந்து லக்ன பாவம் 6, 8, 12 தொடர்பு கொண்டா, லக்ன பாவம் 6, 8, 12 தொடர்பு கொண்டா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகர் எப்போதுமே தனிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பார். இது வெறும் 6வது வீட்டு தொடர்பு கொண்டா தனிமையாக இருக்கிறதால அவருக்கு பிரச்சனை இல்லை, அவர் விரும்புவார்னு எடுத்துக்கலாம். 8, 12னா தனிமையாக இருப்பதாலேயே மன உளைச்சலையும் டென்ஷனையும் அனுபவிக்கக்கூடிய நபராக இருப்பார். 7வது வீடு 6, 8, 12னா அவருக்கு சரியான ஜோடி அமையாது, அவருக்கு சரியான ஜோடி அமையாது. 2வது வீடு 6, 8, 12னா அவர் குடும்பத்தோட இணங்கி இருக்க மாட்டார். குடும்பத்தோட மனைவி குழந்தைகள், அதாவது குடும்பம் என்பது நம்முடைய குடும்பம் என்பது கணவன் மனைவி குழந்தைகள், இதுதான் குடும்பம்னு சொல்கிறோம். இது ரெண்டாவது வீடு. நாலாவது வீடு கூட்டு குடும்பம் சொல்லுவோம். அப்பா அம்மாவும் நம்ம கூட வச்சுக்கிட்டு தான் அது நாலாவது பாவம். இங்கே ரெண்டாவது பாவம் என்பது ஒரு குடும்பத்தோட, இப்போ உதாரணத்துக்கு ஏழாவது வீடு நல்லா இருக்குது, லக்ன பாவம் நல்லா இருக்குது, ரெண்டாவது வீடு கொஞ்சம் வீக்காக இருந்துச்சுன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது வீடு வந்து 8, 12 இல்லாமல் வெறும் 6 மட்டும் தொடர்பு கொண்டதா குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனியில் இருக்கலாம், தலையில் இருக்கலாம். ஜாதக வெளிநாட்டில் இருக்கலாம், வெளியூரில் இருக்கலாம், வாரம் 10 நாளைக்கு ஒன் டைம், வாரத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு வந்துட்டு போகலாம். இங்கே மெயின் வந்து ஏழாவது பாவம் தான் ரொம்ப மெயின். அதே மாதிரி கிரக காரகத்தில் சுக்கிரன் தான் மெயின். இந்த பிரிவு, குடும்பத்தில் பிரிவு, அந்த குடும்பத்தோட இணக்கம் இல்லாத இருக்கும் போது தான் பிரிவு வருது இல்லையா? அதனால் இது ரெண்டாம் பாவத்தையும் எடுத்துக்கிறேன். இப்போ நிறைய நான் புத்தகத்தோட நான் ரெண்டாம் பாவம்னு சொல்லியிருக்க மாட்டேன். இங்கே சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்க்கும்போது, ரெண்டாம் பாவமும் வீக் ஆகும் போது தான் அந்த பிரிவோட அமைப்பு வந்து ரொம்ப அதிகமாகுது, அந்த பிரிவோட தன்மை வந்து ரொம்ப அதிகமாகுது. அதே மாதிரி எட்டாவது வீடு பிரச்சனைகளுடைய மொத்த வீடுன்னு சொல்லலாம். இந்த பிரச்சனைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த பிரச்சனையோடைய மொத்த வீடு இந்த எட்டாவது வீடு தான். இந்த எட்டாவது வீடு 6, 8, 12 தொடர்பு கொள்ளும் போதும் இந்த எட்டாவது வீடு பிரச்சனையோட மொத்த உருவன்னு பார்க்கும்போது, எட்டாவது வீடு 6 தொடர்பு கொள்ளும்போது திடீர் திடீர் லைஃப்பில் திடீர் திடீர்னு பிரச்சனை வரும்போது அங்கே கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்காது. ஆனால் அது எல்லாத்துக்கும் காரகமாக ஏழாவது வீடு நன்றாக இருந்தால், ஏழாவது வீடு நல்லா இருந்தால், ஏழாவது வீடு இந்த மாதிரி 1, 3, குறிப்பாக ஏழாவது வீடு 3, 7, 11 இந்த பாவங்களை தொடர்பு கொண்டு ஐந்தாவது வீட்டையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ரெண்டாவது வீடோ எட்டாவது வீடோ கெட்டு போயிருந்தாலும் கூட அது மெர்ஜ் ஆகிட்டு போயிடும். ஏன்னா ஏழாவது வீடுங்கிறது சமூகம் சொல்லுவோம்.
ஏழாவது வீடு சமூகம். அதாவது சமூகத்துக்கு பயந்து அல்லது சமூகத்தில் தன்னுடைய பேர் கெடக்கூடாது என்பதற்காக வாழக்கூடிய நிலையில் வந்துடுவாங்க. இந்த பாவங்கள்லாம் கெட்டு போயிருந்தாலும் கூட, ரெண்டாவது வீடு கெட்டு போயிருந்தாலும் சரி, எட்டாவது வீடு கெட்டு போயிருந்தாலும் சரி, லக்னம் கெட்டு போயிருந்தாலும் சரி, ஏழாவது வீடு நன்றாக இருந்தால் சமுதாயத்துக்காக பயந்து இல்லை சமுதாயத்தின் மீது ஒரு அவப்பேர் வரக்கூடாது. இப்போ திருமணம் ஆகிட்டு நல்லா இருக்கிறவங்க நிறைய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த சமுதாயத்துக்காக பயந்து ஒரு குடிகார கணவனாக கூட வாயிறவங்க, அல்லது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிசாசுக்கிட்ட வாழக்கூடிய ஆண் சொல்கிறாங்க இல்லையா, நிறைய குடும்பப்படுத்துகிறாங்க மனைவின், அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ஏழாவது பாவம் நல்ல ஒற்றைப்படை பாவமாக இருந்து அவர்களுக்கு சுக்கிரன் செவ்வாய் இது 6 8 12 தொடர்பு கொள்ளும் போது இந்த ஏழாவது வீடு நல்லா இருந்தாவே கொஞ்சம் ஒத்து போகக்கூடிய மனம் கூடுமான வரைக்கும் போராடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தசா புத்தியில் 6 8 12 வரும்போது தான் பிரச்சனை வரும். இதில் குறிப்பாக பார்த்துட்டா இந்த திருமணத்தை பிரிவு, இந்த பிரிவு பிரச்சனை, பிரிவு இது எல்லாத்துக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனை இது எல்லாத்துக்கும் காரக கிரகம் யாருன்னா செவ்வாய். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாலும் சரி. செவ்வாயுடைய பிரதினி செவ்வாய் மாதிரி இருக்கக்கூடிய செவ்வாயுடைய காரகத்தில் கிட்டத்தட்ட 80% காரகத்தை உள்வாங்கி வச்சுக்கிட்டு அதை இன்னும் டெவலப் பண்ணக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேது. இந்த செவ்வாய் இந்த கேது அப்படின்ற ரெண்டு கிரகமும் ஜாதகத்தில் 1 2 8 7 8 இந்த பாவங்களுக்கு உபநட்சத்திரமாக இருந்து, இந்த பாவங்களுக்கு உபநட்சத்திரமாக இருந்து இது 6 8 12 தொடர்பு கொண்டாலும் அங்கே பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது 5 11வது பாவத்தையும் ஏன் விட்டுட்டுனா இங்கே பிரிவினை அப்படிங்கிற 5 11வது பாவம்லாம் சந்தோஷம் மகிழ்ச்சி அது இருக்குது, அதுவும் துணை நிற்கக்கூடிய பாவம் தான். ஆனால் அந்த ரெண்டாவது வீடும் எட்டாவது வீடும் வீக் ஆகும்போது, எட்டாவது வீடுங்கிறது மனைவியோட குடும்பங்கிறதால பெண்களுக்கு இந்த எட்டாவது வீடு கொஞ்சம் ரொம்ப முக்கியமாக போயிடும். ஏன்னா கணவனுடைய குடும்பத்தோடு அவங்க இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது இல்லையா? அதனால் ஒன்றாவது வீடு, ரெண்டாவது வீடு, ஏழாவது வீடுங்கிறது ரொம்ப முக்கியமாக போயிடுது. அதுக்கப்புறம் துணை நிற்கக்கூடிய வீடுகள் 5 11வது வீடுகள், 5 11வது வீடுகள், அப்புறம் மூன்றாவது வீடு, இன்னும் ஒன்று ஒன்றா நம்ம ஏற்றிக்கிட்டே போக வேண்டியதான். மூணாவது வீடுங்கிறது மனோநிலைங்கிறதால மூணாவது பாவம் கெட்டு போச்சுன்னா மனநிலை பாதிச்ச நபராக இருப்பாங்க, அவரு கூட யாரும் வாழ முடியாது. அந்த வகையில் மெயின் ரோல் திருமணத்தில் முக்கியமான கிரகங்கள் சுக்கிரன் செவ்வாய். ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் இந்த செவ்வாய் கேது இந்த கிரகங்கள் 1 2 7 8க்கு உபநட்சத்திரமாக இருந்து, ஏன்னா இந்த கேது என்ற கிரகமே பிரிவினைக்கு காரகம். அப்போ கேது வந்து ஏழாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக இருந்து அது 6 8 12 தொடர்பு கொண்டாலும் பிரிவினை.
ரெண்டாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக வந்து அது 6, 8, 12 இருந்தாலும் கூட அது பிரிவினை கொடுத்துரும். பிரிவினை வந்து ரொம்ப, அதாவது இப்போ ரெண்டாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக கேது இருந்து அது 3, 7, 11ன்னா அந்த பிரிவினை இருக்கும். வெளிநாட்டுக்கு டெம்பரவரியாக போயிட்டு வந்துருவாங்கன்னு எடுத்துக்கலாம். அது மகிழ்ச்சியான பிரிவினையாக இருக்கும். ஆனால் 6, 8, 12ன்னு வரும்போது அந்த பிரிவினை வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த வகையில் அடுத்த வீடியோவில் நம்ம வேற ஒரு டாபிக் பற்றி பேசுவோம். மற்றபடி நம்முடைய பயிற்சி வகுப்பில் வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து மாதாந்திர மீட்டிங் நடத்துகிறேன். அந்த மாதாந்திர மீட்டிங்கில் நம்ம பயிற்சி மையத்தில் படித்த அனைத்து நபர்களும் கலந்து கொள்ளலாம். இந்த மாதம் வந்து வருகின்ற 30ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 30ஆம் தேதி 30/12/2023 அன்றுக்கு சனிக்கிழமை 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இருக்குது அந்த மீட்டிங். இதில் நம்முடைய பயிற்சி மையத்தில் இல்லாதவங்க கூட யாருன்னா இருந்தீங்கன்னா நீங்களும் வரலாம். இங்கே பயிற்சி மையத்தில் படித்தவங்க அப்படின்னு இல்லை, இல்லாதவங்களும் வரலாம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக விவாகரத்துன்னு பேச ஆரம்பிக்கும் போது நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. நான் மேலோட்டமாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு 30 நிமிஷத்துக்கு மேலே இந்த வீடியோ போட்டால் யாரும் சரியாக பார்க்க மாட்டாங்கன்றதால பிட்டு பிட்டாக ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.